இன்றைக்கி வீட்டில் வந்து அம்மா வந்து thattapair குழம்பு வைக்க போகிறாங்க. அது வந்து எப்படி வைக்கிறாங்கன்னு வாங்க பார்க்கலாம்.
இன்றைக்கி நான் thattapair குழம்பு வைக்க போகிறேன். எப்படின்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு 200 கிராம் thattapair எடுத்து கல்லெல்லாம் பொறுக்கி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். அதை 2-3 டைமு நல்லா கழிஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி சுத்தமாக 2-3 தடவை கழிஞ்சிக்குங்க. இப்போ சுத்தமாக கழிஞ்சாச்சு. 2-3 தடவை கழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுருக்கிறேன் சூடாக, அதை ஊற்றிக்கலாம். சீக்கிரம் ஆகுங்கிறதுக்கோசரம் நான் சுடு தண்ணி கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்லா அரிச்சு போட்டுக்கலாம். அப்போ கல்லில் இருந்தால் கூட நின்றுக்கு. முதல்ல கல் பொறுக்கி இருக்கிறேன், இருந்தாலும் ஏதோ கல் இருந்தால் இப்படி அரிச்சா நின்றுக்கு. இப்போ நல்லா கழிஞ்சு போட்டாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ கொஞ்சம் விளக்கெண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் வேகும். விளக்கெண்ணெய் ஊற்றினா சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக ஊற்றிக்கலாம், போதும். விளக்கெண்ணெய் ஊற்றுனா மிளகுடி போட்டாலும் வயிறு எரியாமல் இருக்குது. இப்போ 3 சவுண்டு வரட்டு, அப்புறம் பார்க்கலாம். இப்போ 3 சவுண்டு வந்து ஆஃப் பண்ணியாச்சு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். அதுக்கு வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்குது, மிளகா, கருவேப்பிலை, 2 தக்காளி, புளி, பூண்டு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், சீரகம். இப்போ இதையெல்லாம் போட்டு பெருங்காயத்தூள் கொஞ்சம், இதையெல்லாம் இப்போ போட்டுக்கலாம். உள்ளே போட்டு இது வெங்காயம் கருவேப்பிலை இது மட்டும் அதெல்லாம் வெந்ததுக்கப்புறம் இது கடைசியில் தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து இதையெல்லாம் போட்டுக்கலாம். அடுப்பு முதல்ல பற்ற வச்சுக்கலாம்.
வச்சு இதை ஒன்றா போட்டுக்கலாம். சீரகத்தை போடுறேன், தக்காளி போடுறேன், புளி அப்படியே போடுறேன், பூண்டு, மஞ்சத்தூள், சாம்பார் தூள், கொஞ்சம் பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டிங்கன்னா தான் கேஸ் பிடிக்காது. இது கலந்துக்கலாம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் போடுறேன். போட்டால் கொஞ்சம் வாசமாக நல்லா இருக்கும். இது அப்படியே மூடாமல் கொஞ்சம் நேரம் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வேகிட்டு வெந்ததுக்கப்புறம் தாளிச்சுக்கலாம். வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். நீ குழம்பு வெந்துருச்சான்னு பார்க்கலாம். நீ போட்ட தக்காளியெல்லாம் நல்லா குழஞ்சி வெந்துருச்சு. நீ தாளிச்சுக்கலாம். வெங்காயமெல்லாம் போட்டு தாளிச்சுக்கலாம். குக்கரை தூக்கி இங்கே அடுப்பில் வைக்கிறேன். வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காய்ச்சி கடுகு போட்டு, எண்ணெய் காஞ்சிருச்சு. நீ கடுகு போட்டுக்கலாம். அடுத்தது கடலைப்பருப்பு, இப்போ கடலைப்பருப்பு போடுறேன். அடுத்தது உளுந்து போடுறேன். இப்போ வெங்காயம் போட்டுக்கலாம், மிளகாயும் போட்டுக்கலாம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுக்கலாம். கொஞ்சம் குழம்புல பச்சை கருவேப்பிலை போடுறேன். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் நல்லா வாசமாக இருக்கும். முதல்ல கொஞ்சம் போட்டேன். தாளிச்சாச்சு. நீ எடுத்து உள்ளே கொட்டிடலாம். கொட்டினதுக்கப்புறம் மறுபடியும் அடுப்பில் வச்சு ஒரு கொதி விடணும். அப்போ தான் மணமாக இருக்கும்.
மறுபடியும் ஒரு கொதி கொதிக்கிட்டு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு நான் முதல்ல போடணும், தாளிக்கு முன்னே மறந்துட்டேன். தேவையான அளவு உப்பு போட்டுக்கணும். ஒரு கொதி கொதிக்கிட்டு அப்புறம் எடுத்து கடைஞ்சிக்கலாம். போதும், நீ கொதிச்சிருச்சு, ஆஃப் பண்ணிட்டு கடைஞ்சிக்கலாம். இப்போ கடையாமல் கூட சாப்பிட்டுக்கலாம். எனக்கு கடையாமல் கொஞ்சம் பிடிக்கும், அதனால் கடையாமல் கொஞ்சம் எடுத்து வைக்கிறேன். உங்களுக்கு கடையாமல் முடிச்சு அந்த மாதிரி எடுத்து வச்சுக்கலாம், நல்லாயிருக்கு. கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு மிச்சத்தை கடைஞ்சிக்கலாம்.
உங்களுக்கு கடையை வேணும்னா கடையிறதுக்கு முன்னாடி வேணும்னா தனியாக எடுத்து வச்சுக்கோங்க.
மிளகாயும் எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே கடைஞ்சால் காரமாக இருக்குது. அதனால் நாங்கள் மிளகாய் எடுத்து வச்சுட்டு எப்பவும் கடைவோம். கடைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் மிளகாய் போட்டுக்கலாம்.
காரமாக வேணும்னா அப்படியே போட்டு கடைஞ்சிக்கோங்க.
அப்படியே போட்டு கடைஞ்சிக்கலாம். எங்கள் காரமாக இருந்தால் வயிறு எரிகிற மாதிரி இருக்கிறதுனால நான் மிளகாயெல்லாம் எடுத்துக்கிறேன். கடைஞ்சதுக்கப்புறம் அப்புறம் போட்டுக்கலாம். மிளகா அவ்வளோதான் எடுத்தாச்சு. நீங்கள் கடைஞ்சிக்கலாம். வேறு ஓசி மாற்றி கடைஞ்சிக்கலாம். குக்கரில் கடைய முடியாது.
இது எவ்வளோ நேரத்துக்கு கடை வேணும்?
இன்னும் கொஞ்சம் நேரம், பாதி கடைஞ்சாச்சு. இன்னும் கொஞ்சம் முழு பயிரில் சுத்தமாக கடவட்டணும். கடைஞ்சாச்சு. நீ எடுத்து வச்ச மிளகாய் உள்ளே போட்டுக்கலாம், கலந்துக்கலாம். நீ குழம்பு ஆயிடுச்சு, குழம்பு ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. சாப்பாட்டுக்கு, தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிட்டுக்கலாம், நல்லா இருக்குது.
உங்களுக்கு வந்து இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நல்லா ருசியாக இருக்குது. எல்லாமே கரெக்டாக இருக்குது. இன்றைக்கி அம்மா thattapair குழம்பு எப்படி வச்சாங்கன்னு பார்த்துருப்பீங்க. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.